எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தென்னாட்டவருக்கு சிவனே போற்றி. ராஜரிஷி ராமர் பாண்டியன் திருவடிகள் சேவடிகள் போற்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா ஏலத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமத்தில் மதுநாதர் சுவாமி அரவளத்த நாயகி திருக்கோவில் அருகே உள்ள ராமசாமி எனும் ஒரு ஜீவசமாதியை பற்றி அறியப்படாத தகவல்களை நாம் கூற இருக்கிறோம். இந்த எலத்தூர் ஊரின் வடக்கு பகுதியில் பெரிய குளம் என்கின்ற குளம் இருக்கிறது. அந்த குளத்திற்கு தெற்கு பகுதியில் மதுநாத சுவாமியும் அன்னை அரவளத்த நாயகி அம்மனும் வீற்றிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த கோவிலுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பெயர் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் சனீஸ்வர பகவானை சுற்றி கும்பிடுகின்ற அமைப்பில் இங்கு சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த கோவிலில் தெற்கு பகுதியில் இந்த ராமசாமி சித்தர் ஜீவ சமாதி இருக்கிறது. இவர் யார் என்று சொன்னால், ஏற்கனவே கடந்த பதிவில் ராஜரிஷி ராமபாண்டியன் ஜீவசமாதியில் நடைபெற்ற நூற்றி எட்டு நவக்கிரக திருவிளக்கு பூஜையில் ஜோதிட ஆராய்ச்சி நிபுணரும் ஜோதிட ஆராய்ச்சியாளரும் பிரபல ஜோதிடருமான ஐயா நற்பவி நம்பிராஜன் அவர்கள் கூறியிருந்தார்கள். பனையூரில் இருக்கக்கூடிய அப்பா பையன் இருவரும் ஜீவசமாதியாயிருக்கிறார்கள். வாசுதேவநல்லூரிலிருந்து சங்கரங்கோயிலுக்கு செல்கின்ற பாதையில் பனையூர் என்கின்ற கிராமத்தில் அந்த ஜீவசமாதி இருக்கிறது, அங்கு போய் வணங்குங்கள் என்று கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து இன்று எலத்தூரில் வீற்றிருக்கும் இந்த ராமசாமி ஜீவசமாதி யார் என்று சொன்னால், பனையூரில் இருக்கின்ற சங்கரநாராயண சுவாமியுடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு நான்கு மகன்கள். நான்கு மகன்களும் ஜீவசமாதியாக இருக்கிறார்கள். ஒருவர் தட்சிணாமூர்த்தி என்பவர் அப்பாவோடு பனையூரில் ஜீவசமாதியாக இருக்கிறார். மற்றொருவர் ராமசாமி இங்கு இருக்கின்ற சிவாலயத்திற்கு தென்புறம் இருக்கின்ற கன்னிமொழியில் ஜீவசமாதியாக இருக்கிறார். இன்னொரு மகன் செங்கோட்டையில் ஜீவசமாதியாக இருக்கிறார். இன்னொரு மகன் தென்காசியில் ஜீவசமாதியாக இருக்கிறார். இதனை தொடர்ந்து மற்ற இருவரை பற்றியும் நாம் குறிப்பிட இருக்கிறோம். எனவே நண்பர்களே, ஜீவசமாதியினுடைய வழிபாடு பற்றியும் ஜீவசமாதியினுடைய வழிபாட்டின் மூலம் ஏற்படும் பலனை பற்றியும் ஐயா நற்பவி நம்பிராஜன் அவர்கள் சிறப்பாக அவர்கள் முகநூல் பக்கத்திலும் அவருடைய சமூக வலைதளம் சோசியல் மீடியா தொடர்ந்து கூறி வருகிறார். அதன் அடிப்படையில் பித்ருதோஷம் மற்றும் முன்னோர்கள் செய்த பாவம் போன்ற அனைத்து வகையான பாவதோஷங்களும் நீங்கக்கூடிய ஒரே பரிகார ஸ்தலம் ஜீவசமாதி மட்டுமே. எனவே ஜீவசமாதியினுடைய பலனை பற்றி தொடர்ந்து நமது யூடியூப் சேனலில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் ராமசாமி அவர்களுடைய ஜீவசமாதியை பற்றி பார்ப்பதற்காக இங்கு நாம் வருகை தந்தோம். இங்கு இந்த ராமசாமி ஜீவசமாதியை தொடர்ந்து ஆரம்பகாலம் தொட்டு தொடர்ந்து இதை பராமரித்து இதை சீரோடும் செம்மையோடும் சிறப்பாக தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் பூஜைகள் செய்து விளக்கேற்றி புஷ்பங்களால் அவருக்கு அலங்காரம் செய்து தொடர்ந்து இந்த பணியை மேற்கொண்டு வரும் அன்பிற்கினிய ஐயா பெரியவர் இலத்தூரை சேர்ந்த திருவாளர் சுப்பிரமணியன் அவர்கள் உங்களிடத்திலே இந்த ஜீவசமாதியை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூறுவார்கள்.
வணக்கம் துரை. எனக்கு எலத்தூர், இதே ஊர் பிறப்பழப்பெல்லாம். இதே ஊரில் பிறப்பழப்புனா நான் எப்போதும் போல் சாமியை கும்பிட்டு மதுநாதரை கும்பிட்டுட்டு இங்கே வந்து எப்போதும் போல் வாங்கிட்டு நின்று போகிறது உண்டு. பயங்கர சேட்டைக்காரன். இவருக்கு எனக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது. இந்த ஊரில் எல்லோரும் சொல்லுவாங்க ரவுடி பையா, எல்லாரும் தொட்டெல்லாம் அடிப்பான் பிடிப்பான்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்தேன். என்னைக்கு மீன் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, அன்னைக்கு தான் மீன் கறியே சாப்பிடுவேன். என்ன சித்தர் வழிபாட்டுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ஒரு நாள் கனவுல இதை அடித்து போட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் கனவுல நாங்கள் வந்து இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். கனவுல வந்து என்கிட்ட சொல்லுதாங்க, என்னை வழிபடாமல் இப்படி போயிட்டியா, விளக்கு போடாமல் போயிட்டியா அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் உழவார் பணிக்காரங்களும் இந்த ஊர் மக்களும் நல்ல முறைமைக்கு இங்கே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் எடுத்து கும்பிட சொல்லி இதெல்லாம் பண்ணி தந்தாங்க. இன்னேற வரைக்கும் அதுக்குண்டான பொறுப்பாக எடுத்து நடத்தி அவருக்கு பூஜை செய்ய என்னால் முடிஞ்ச அத்தனை பூஜைகளையும் பண்ணி, இது காலையும் மாலையும் அவருக்கு பூஜை பண்ணுவேன். இப்படி கடல் பொறி எல்லாம் வச்சு கொடுத்து பூவை பறித்து அவருக்கு இது பண்ணுவேன். மாலை கூட கட்ட தெரியாது. அப்படிக்குள்ளவனுக்கு எனக்கு நிறைய காட்சிகளை சொல்லியிருக்காங்க. அதை நினச்சி நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா. வார மக்கள் அத்தனை பேருமே நல்ல காரியம்தான். இங்கே வந்துட்டு போனாதானே அவங்களே சொல்லுதாங்க, நல்லது ஐயா, இங்கே வந்தால் மன அமைதியாக இருக்குது, நல்ல காரியம் நடந்திருக்கு, நான் நினச்சே நடந்திருக்கு அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. நாங்களாக எதையும் சொல்லவும் இல்லை, எதையும் கேட்கவும் இல்லை, மக்களாக வந்து சொல்லுவாங்க.
நண்பர்களே, ஐயா அவருடைய வாழ்க்கை தரம் தனது இளமை பருவத்தில் வாழ்க்கை தரம் ஒரு விசித்திரமான வாழ்க்கை தரமாக இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அசைவ உணவுகளும் விரத தினங்களில் வந்து அசைவ உணவுகள் உண்பதும் இது போன்ற விரதங்கள் போன்ற இது கோவிலுக்கும் நமக்கும் வந்து சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத வந்து ஐயா வந்து சொன்னாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு மனிதனுக்குள் வந்து எப்படி வந்து ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய ஒரு மகான் வந்து அவருடைய கனவில் வந்து சொல்லி அவர் வந்து இதை எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி போட்டு போன இடத்துல எனக்கு வந்து ஒரு விளக்கு போட ஆள் இல்லைன்னு சொன்ன செய்தியை சொல்லி இந்த இதை வந்து சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறத பற்றியும், இங்கே வாரவங்க வந்து எல்லோரும் வந்து நல்ல முறையில் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க, அவங்க குடும்பத்தில் வந்து அமைதி நிலவுது அப்படிங்கிறத பற்றி வந்து சொன்னாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் அனைவரும் தென்காசி மாவட்டத்தில் உள்ளவங்க மற்றும் உலகெங்கும் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் இதை பார்த்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராமசாமியுடைய மகான் ஜீவசமாதிக்கு நேரடியாக வந்து அவருடைய அருளை பெற்று நீங்கள் பலன் பெற வேண்டும். இங்கு வருகை தருவதற்கு பேருந்து வசதி இருக்கிறது. பேருந்து எங்கிருந்து வருது என்று சொன்னால் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து அச்சம்பூருக்கு வார பஸ்ஸு எலத்தூர் வழியாக செல்லும். எலத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த மதுநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் தான் இந்த ஜீவசமாதி இருக்குது. இதை கண்டு மகிழ்கின்ற நண்பர்கள் அனைவரும் பேருந்து வழியாகவோ இருசக்கர வாகனம் வழியாகவோ அல்லது காரு வசதி உள்ளவர்கள் காரிலோ நேரடியாக வந்து இந்த ஜீவசமாதியை வழிபட்டு பலன் பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். எங்கள் மயிலோசை பக்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுகிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நாங்களும் ஜீவசமாதி சிவன் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களை பற்றி நாங்கள் கூற இருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய பதிவுகளை பார்த்து மகிழுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும்.
தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம், அனைத்து சமூகத்தினருக்கும். ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.